Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி. எல்லாருக்குமே வந்து கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் வந்து எளிமையான முறையில் நான் எப்படி வந்து கிருஷ்ண ஜெயந்தி வந்து செலிப்ரேஷன் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். கிருஷ்ண பிறந்த நாளே தான் வந்து கிருஷ்ண ஜெயந்தியாக நம்ம கொண்டாடப்படுகிறது. அஸ்வினி திதி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர். அதனால் வந்து அந்த நாளில் வந்து அவரை நம்ம வழிபாடு பண்ணும் பண்ணும் பொழுது நமக்கு வேண்டிய வரன்களை கொடுக்கக்கூடிய வல்லமையும் அவர்கிட்ட இருக்குது. குழந்தை பாக்கியம் வேணும், ஆண் குழந்தை வேணும் நினைக்கிறவங்க இந்த நாளில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணும்பொழுது அந்த கிருஷ்ணரே வந்து உங்களுக்கு பிறப்பார் என்றதும் ஐதீகம். நான் ஆல்ரெடி வந்து கிருஷ்ண ஜெயந்தி வீடியோவை வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் எங்கள் வீட்டில் வந்து எளிமையான முறையில் நான் எப்படி வந்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம். கிருஷ்ணர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எளிமையான முறையில் கொண்டாடுறவங்களுக்கு கண்டிப்பாகவே வந்து கூட இருப்பாங்க, அந்த வீடை தேடியும் போவார்கள். அதனால் வந்து நானும் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ரொம்ப எளிமையான முறையில் தான் வந்து இன்னைக்கு வந்து கிருஷ்ண ஜெயந்தியை வழிபாடு பண்ணியிருக்கேன். ஏன் வந்து இவ்வளோ நாள் வீடியோ போடலை அப்படின்னா எனக்கு வந்து உடம்பும் சரியில்லாமல் மனசும் சரியில்லாத இருந்ததுனால என்னால் வந்து வீடியோவை போட முடியல. ரொம்ப உடம்பு சரியில்லை, வாய்ஸு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் வீடியோவில். வாங்க இன்னைக்கு இந்த நாளில் வந்து எப்படி நான் கிருஷ்ணரை வழிபாடு பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். கிருஷ்ண ஜெயந்தி வந்து கண்டிப்பாக வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வைத்து நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது இந்த கிருஷ்ணர் வந்து நம்மளோடவே வந்து இருந்து நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். நான் ஏன் இன்னைக்கு வந்து என் வீட்டில் இருந்த இந்த லட்டு கிருஷ்ணரை தான் இன்னைக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக வந்து இன்னைக்கு நான் வந்து சாமி கும்பிட்டுருக்கிறதுனால அது மாதிரி என்கிட்ட வந்து கிருஷ்ணர் சிலை ஆல்ரெடி இருந்தது. அந்த கிருஷ்ணர் சிலை வந்து கொஞ்சம் வந்து உடஞ்சி போனதுனால நான் வந்து இந்த மாதிரி வந்து லட்டு கிருஷ்ணரே வந்து இந்த இடத்துல அலங்காரம் பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் ஏதோ ஒரு கிருஷ்ணர் நம்ம வச்சு நம்ம சாமி கும்பிட்றது ரொம்ப நல்லது தான். என்னால் வந்து கடைக்கு போயும் கிருஷ்ணர் பொம்மையை வாங்க முடியல. அதனால வந்து நம்ம வீட்டில் பெருமாள் ஃபோட்டோ இருந்தாலுமே போதும். ஏன்னா வந்து தச அவதாரத்தில் அதுவும் ஒரு அவதாரம் தானே அவர். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிருஷ்ணரை நான் ரொம்ப வந்து இந்த மாதிரி எளிமையான முறையில் வழிபாடு பண்ணியிருக்கேன். கிருஷ்ணர் நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். அவருக்கு பிடிச்சமான பொருட்கள் அத்தனையுமே நான் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா லட்டு கிருஷ்ணரை நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து அமர்த்தியாச்சு. பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சங்கு சக்கரை விளக்கு ஏற்றி நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். அவருக்கு பிடிச்சது வந்து பார்த்திங்க அப்படின்னா சங்கு சக்கரம், அதுக்கப்புறம் சங்கு கோமதி சக்கரம், இது எல்லாமே வச்சு கூட நம்ம வழிபாடு பண்ணலாம்.
அதே போல் மயில் இறகும் வாங்கி இந்த மாதிரி வச்சிடுங்க. ஏன்னா இந்த நாள்லையும் சரி எப்பொழுதுமே சரி கிருஷ்ணருக்கு பிடிச்சது வந்து மயில் இறகு தான். கண்டிப்பாக மயில் இறகுவாவது வச்சு கூட நீங்கள் வழிபாடு பண்ணலாம். கிருஷ்ணரே இல்லை அப்படின்னும் போது மயில் இறகுகள் இருந்துச்சுனாவே போதும், நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நான் பண்ணியிருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்படி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த இடத்துல வந்து தயிர், நெய், வெண்ணெய், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பால், மோர், இந்த அஞ்சு பொருளுமே வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு பொருளுன்னே சொல்லுவேன் நான். இந்த பொருள்கள் இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக நம்மளுடைய கிருஷ்ணர் வந்து வருவார். அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பானையிலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு பிடிச்சமான பொருட்கள் எல்லாமே இந்த இடத்துல வந்து அவருக்கு வச்சிருக்கேன். எப்பொழுதுமே வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக வந்து நம்மளுடைய கிருஷ்ணர் வந்து வீடு தேடி வருவார். அவருடைய பாதங்கள் இந்த இடத்துல நான் அரிசி மாவால் வரைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி வந்து உங்களால் முடிஞ்ச மாதிரி வந்து பாதங்கள் இந்த மாதிரி நீங்கள் அந்த கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு தவழ்ந்து வரும் பொழுது இந்த மாதிரி பாதத்தில் மெரிச்சு வர மாதிரி நீங்கள் அந்த மாதிரி வந்து பாதம் வரைஞ்சிக்குங்க. இன்றைக்கி நான் அந்த மாதிரி தான் வந்து வரைஞ்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது அவருக்கு என்னென்ன பிடிச்சது வச்சுருக்கேன் அப்படின்னா, இது எல்லாமே அவருக்கு பிடிச்ச பொருட்கள் தான். இது எல்லாமே இங்கே வச்சுட்டேன். நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணுறதுனால இன்றைக்கி நான் வந்து ரொம்ப எளிய முறையில் தான் இன்றைக்கி நான், ஏன்னா எனக்கு உடம்பும் சரியில்லை, எளிய முறையில் இந்த மாதிரி நான் வந்து அவரை வழிபாடு பண்ணியிருக்கேன். எப்படி எடுத்தாலுமே நம்மளுடைய கிருஷ்ணர் வீட்டுக்கு வரப்போகிறார். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்குமே நீங்கள் அழகாக இந்த நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணர் வேஷமும் ராதை வேஷமும் போட்டு அழகாக அவங்கள அலங்காரப்படுத்துங்க. ஆண் குழந்தைக்கு வந்து கிருஷ்ணர் வேஷம் போடுங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. இன்றைக்கி என்னுடைய குழந்தைக்குமே அதே மாதிரி தான் கிருஷ்ணர் வேஷம் தான் போட்டிருக்கேன். அழகாக ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. கிருஷ்ணர் நம்ம வீட்டில் வருவாங்க அப்படின்றதை இந்த பொருட்கள் வச்சு நீங்கள் வந்து எளிமையாக கொண்டாடும் பொழுது கண்டிப்பாக அடுத்த வருஷம் உங்களுடைய வீட்டிலும் கிருஷ்ணர் த தவழ்வாள் என்றதும் ஐதீகம். கல்யாணமாகி புது தம்பதியராக இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஃபஸ்ட்டு வருஷமே இந்த மாதிரி நீங்கள் வந்து கிருஷ்ணரை வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பாக அவங்களுடைய அதாவது வந்து இந்த பானையில் கை விட்டுட்டு இருக்கிறதே வந்து கிருஷ்ணர் வந்து இந்த கர்ப்பப்பையோடைய இதுவை க்ளீன் பண்ணுறதுன்றது தான் ஏதோ ஒரு அர்த்தம் சொல்லுவாங்க, அதுதான் அர்த்தமே. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அதை கிருஷ்ணரே வந்து அழகான ஒரு குழந்தையாகவும் அறிவான ஒரு குழந்தையாகவும் பிறப்பார்.
நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து எளிமையான முறையில் யார் வேணாலும் கிருஷ்ண ஜெயந்தியை வந்து கொண்டாடலாம். ஏன்னா அவருடைய பிறந்த நாளை தானே நம்ம கொண்டாடுறோம். அதனால யார் வேணாலும் வந்து அதை வழிபாடு செய்யலாம். அவர் நள்ளிரவில் பிறந்ததுனால நள்ளிரவில் வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி முடியாதவங்க மாலை நேரத்தில் இந்த மாதிரி வந்து பாதங்கள் வரைஞ்சி உங்கள் வீட்டில் கிருஷ்ணரை வர வச்சு இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. உங்ககிட்ட எந்த மாதிரி சிலை இருந்தாலும் கிருஷ்ணர் சிலை அந்த மாதிரி வச்சும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அவருக்கு முக்கியமாக தேவை இந்த சங்கு சக்கரை விளக்கு, இந்த சங்கு, இந்த மாதிரி பொருட்கள், இந்த மாதிரி ஒரு பொருட்கள்லாம் அவருக்கு ரொம்பவே பிடிக்கும். பால், தயிர், மோர், அப்புறமா வந்து வெண்ணெய் இதெல்லாம் வச்சிடுங்க. அதே போல் கிருஷ்ணருடைய வாயிலுமே வந்து இந்த மாதிரி வந்து வெண்ணெயை இட்டுடுங்க. நான் அந்த மாதிரி தான் பாருங்க இன்னைக்கு கிருஷ்ணருடைய வாயிலுமே இந்த எண் வெண்ணெயை விட்டுருக்கேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து எளிமையான முறையில் இப்படி தாங்க நான் வந்து செலிப்ரேஷன் பண்ணேன். நீங்களுமே உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண ஜெயந்தியை எளிமையான முறையில் நீங்களும் கொண்டாடுங்க. எங்கள் வீட்டில் பிடிச்ச செலிப்ரேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, நான் பண்ணின முறை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.